MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அண்மைச் செய்தி, இன்று இரவு முதல் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையத்தில் இருந்து மட்டுமே புறப்பட வேண்டும். ஆம்னி பேருந்துகள் சங்கத்திற்கு போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். போக்குவரத்து துறை எச்சரிக்கையில் ஆம்னி பேருந்துகளுக்கு எதிராக என்னென்ன குறிப்பிட்டிருக்கு, மேலும் விவரங்கள் என்ன?
சென்னை மாநகரில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் கோயம்பேட்டிற்கு மாற்றாக சென்னை புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய பேருந்து முனையத்திலிருந்து ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் ஆம்னி பேருந்துகளும் இன்று முதல் அதிலே கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்பட வேண்டும் என போக்குவரத்து துறையின் சார்பில் தற்போது சுற்றறிக்கை என்பது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஆம்னி பேருந்து கழக உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து ஆம்னி பேருந்து கழக உரிமையாளர்களின் தரப்பிலோ உரிய பாதுகாப்பு மற்றும் அங்கே போதுமான இடவசதி இல்லாத ஒரு சூழல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்க முடியாத ஒரு சூழல் இருப்பதாகவும் தொடர்ந்து கோயம்பேட்டிலிருந்து இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. இந்த நிலையில தான் தற்போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போக்குவரத்து துறையின் சார்பில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புல ECR சாலை மார்க்கம் நீங்களாக செல்லக்கூடிய அனைத்து ஆம்னி பேருந்துகளும், அதாவது தெற்கு நோக்கி செல்லக்கூடிய அனைத்து ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையத்திலிருந்து மட்டுமே புறப்பட உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை மாநகருக்குள் பயணிகளை ஏற்றுவதோ அல்லது இறக்குவதோ அனுமதிக்கப்படாது எனவும் அதற்கு ஏற்றாற் போல ரெட் பஸ், அபி பஸ் உள்ளிட்ட ஆம்னி பேருந்துகளுக்கான அந்த பயணச்சீட்டு முன்பதிவு செய்யக்கூடிய செயலிகள்ல சட்டம் மாற்றம் செய்திடவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதனை மீறி பயணிகளுக்கு உரிய தகவலை வழங்காமல் அவர் தேவையில்லாமல் சிரமத்திற்கு உள்ளாகக்கூடிய ஆம்னி பேருந்துகளுடைய ஆபரேட்டர்கள் மீது மோட்டார் வாகன சட்டம் மற்றும் விதிகளின்படியும் கிரிமினல் சட்டங்களின்படியும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ECR மார்க்கமாக செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகளும் சென்னையிலிருந்து வேலூர் உள்ளிட்ட மேற்கு மார்க்கமாக செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகளும் சித்தூர் ரெட்ஹில்ஸ் வழியாக செல்லக்கூடிய வடக்கு மார்க்கமாக செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகளும் மட்டுமே கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து தொடர்ந்து இயங்குவதற்கு அனுமதிக்கப்படும் எனவும், மாறாக தெற்கு நோக்கி அதாவது திண்டிவனம் மார்க்கத்தில் செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து மட்டுமே இயக்கப்பட வேண்டும் எனவும், சென்னை மாநகருக்குள் எக்காரணம் கொண்டும் பயணிகளை ஏற்றுவதோ அல்லது இறக்குவதோ கூடாது என தற்போது உத்தரவு என்பது வழங்கப்பட்டுகிறது. அதன்படி இன்று இரவு முதல் இந்த பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் என்பது போக்குவரத்து துறையின் சார்பில் தீவிரப்படுத்தப்பட இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
ரைட் தாயுமானவன், கிழக்கு கடற்கரை சாலை மார்க்கம் நீங்களாக அனைத்து ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கத்தில் இருந்து மட்டுமே புறப்பட வேண்டும். இந்த உத்தரவை மீறினால் மோட்டார் வாகன சட்டம் மற்றும் விதிகளின்படி மட்டுமல்லாமல் கிரிமினல் சட்ட நடவடிக்கை பாயும் என ஆம்னி பேருந்துகளுக்கு போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்து மட்டுமே இயக்கப்பட வேண்டும். இன்று இரவு முதல் ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையத்தில் மட்டுமே இருந்து இயக்கப்பட வேண்டும் என ஆம்னி பேருந்துகளுக்கு போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.